ஆயிரம் கடன் பட்டாலும் அவஸ்தை அதிகமானாலும் அம்மா இன்று வரை வேலையை விடவில்லை. பக்கத்தில் வந்தான் வினோத். இதை பாருங்க, நான் வேலையை மட்டும் ஒரு காலும் விடமாட்டேன். உன்னை நான் விட சொல்லலையே. இல்லை, பணக்கணக்கு, மன உளைச்சல், உடம்பு பிரயாசை இதெல்லாம் கணக்கில் வச்சு வேலையை மட்டும் விட சொல்லிடாதீங்க. மாட்டேன் சோனி, நீ கவலைப்படாதே. விடுங்க, பார்த்துக்கலாம். வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் நானே செஞ்சுக்கிறேன். உன் உடம்பு தாங்குமா? தாங்கும். கடவுள் இருக்கார், நீங்களும் கூடவே இருக்கீங்க. நிச்சயமாக சமாளிச்சுக்கலாம். எனக்கு அந்த நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. பெத்தவங்க இப்படியா பேசுவாங்க? எங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறோம்னு ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட வரலையே. பெண்களுக்குன்னா செய்கிறாங்க, நம்ம கவுத்து விடுறாங்க. இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்குது? உலகத்தில் நடப்பு இதுதானே. ஏன் சோனி இப்படி நடக்குது? இதை பாருங்க, கேள்வி கேட்க நமக்கு எந்த உரிமையும் இல்லை. பந்த பாசத்துக்கு இங்கே மரியாதையும் இல்லை. நீ ரெண்டு வருஷங்கள் மாடு மாதிரி உழைச்ச, ஏன்னு ஒரு கேள்வி கேட்கல. இவங்க கோபதாபங்கள் அத்தனைக்கும் கட்டுப்பட்டு நடந்த, அப்படியும் உனக்குன்னு வரும்போது செய்ய மாட்டாங்கன்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்களே. காரணத்தை நான் சொல்கிறேன். கை நிறைய நான் சம்பாதிச்சா அவங்கள மதிக்க மாட்டேன்னு பயப்படுறாங்க. என்னை ராஜினாமா செய்ய வச்சு முடக்கி மூலையில் உட்கார வைக்க ஆசைப்படுறாங்க. நான் ஒரு தப்பும் செய்யலை. நாம் தனியாக போயிடலாமா? அவசரப்படாதீங்க. எப்படியும் முக்கியமான நேரத்தில் இவங்களால உனக்கு உதவி இல்லை, நீ தான் கஷ்டப்படணும்னு ஒரு நிலை வந்த பிறகு இங்கே இருக்கிறதும் தனியாக இருக்கிறதும் ஒன்று தானே சோனி. இல்லை, அவங்க உதவலைன்னு ஆனப்ப நம்ம வெளியே போனோம்னு கெட்ட பேர் வரும். உதவி செஞ்சாதான் பெத்தவங்களான்னு கேள்வி வரும். வயசாச்சு முடியலைன்னு புலம்பல் தெரிக்கும். யாரும் சுமக்கலையான்னு குற்றச்சாட்டு பதிவாகும். சுலபமாக நம்ம பக்கம் சமூகம் விரலை நீட்டும். அதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா? இல்லை, நான் சமாளிச்சுப்பேன். பிரசவம் கூட இங்கே தான். அம்மா வீட்டுக்கு நான் போக போகிறதில்லை. அவங்களால் பணம் செலவழிக்கிறது கஷ்டம். கூட இருந்து பார்த்துக்கவும் முடியாது. அப்புறமா அங்கே எதுக்கு? நாமே செலவழித்து நடத்திக்கலாம். முடியுமா? பிரசவம் வரைக்கும் ஒரு போராட்டம். அதுக்குள்ளே நாம நிமிர்ந்துடலாம். எப்படி? குழந்தை பிறந்த பிறகு யார் பார்த்துப்பாங்க? சொல்கிறேன், அதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேனா. என்ன? நீங்கள் சம்மதிக்கணும். நீ என்ன சொன்னாலும் நான் சம்மதிக்கிறேன். தன் எண்ணத்தை விரிவாக சொல்லி கொண்டே போக வினோத் ஆச்சரியப்பட்டான். சூப்பர், இந்த அளவுக்கா நீ யோசனை பண்ணியிருக்க? ஆமாம், இந்த வீடு முழுக்க நீங்கள் லோன் வாங்கி கட்டின வீடு தானே. கடனையும் நாம தான் அடைக்கிறோம் இல்லையா? பத்திரமும் உங்கள் பேரில் தான் இருக்குது. நிச்சயமா அது போதும். இப்போ முதலே பிளான் போட்டுப்போம். எல்லாம் சரியாக நடந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மூச்சு விடாதீங்க. உங்கள் அப்பா அம்மா எப்போவும் நம்ம கூட தான் இருப்பாங்க. அவங்கள பார்த்துக்கிறது நம்ம கடமை. அவங்க இருப்பாங்களா? அது அவங்க விருப்பம். நாளைக்கு நம்ம விரட்டி விட்டோன்னு பழி வரக்கூடாது. அவங்க பிரிஞ்சு போகணும்னு ஒரு நாளும் நான் விரும்பலை. உன்னை அவங்க புரிஞ்சுக்கலையே, அது நான் செஞ்ச பாவம். விடுங்க. இல்லைம்மா, மனசில் படிஞ்ச நிழல் விலகி போனால் வெளிச்சம் வரும். அது எப்போ விலகும்னு யாருக்கு தெரியும்? அதே நேரம் உள்ளே, என்னங்க ஒரே போடா போட்டிங்களே? அது தாண்டி நான் ரெண்டு பேரும் ரெண்டு நாளாக பட்ஜெட்டெல்லாம் போட்டு என்ன மிரட்ட பார்த்தாங்க. நான் போடாத கணக்கா ராஜினாமான்னு ஒரு குண்டை தூக்கி போட்டேன். பாத்தியா, ரெண்டு பேரும் சிதறிட்டாங்க. அவள் ராஜினாமா செய்வாளா? அவள் பிள்ளைய வளர்க்கணும்னா ராஜினாமா பண்ணி தாண்டி ஆகணும். எல்லாத்தையும் என் தலையில் கட்டிடுவாளோன்னு பயந்தேன். நீங்கள் அதிரடியாக புகுந்து என்னை காப்பாற்றிட்டீங்க. உன்னை நான் விட்டுருவேனா? உத்தியோகமும் சம்பளமும் இருக்கிற காரணமாக தான் ஆடுறா. அவனையும் ஆட்டி வைக்கிறா. அதையும் பிடுங்கிட்டா அடங்கிடுவா. நம்ம பிள்ளைக்கும் நம்ம அருமை தெரியும். ஆமாங்க, பெத்த பிள்ளைய பெரியவங்க கிட்ட தூக்கி போட்டுட்டு அவங்க மட்டும் கையில் பைய தூக்கிட்டு நடந்துருவாங்க.
இங்கே வயசான காலத்தில் பெத்தவங்க சாகணும். பிள்ளைங்களும் பெத்தவங்க பாசம் கிடைக்காம முரட்டுத்தனமாக வளரும். கடைசியில் பழி பெரியவங்க மேலே வந்து விழும். இப்போ எல்லாம் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நவீன பொருட்கள், ட்ரெஸ், விதவிதமாக ஸ்மார்ட் ஃபோன், இதுக்காக பணம் சம்பாதிக்கணும். பிள்ளைகளை பெற்று போட்டுட்டு போயிடுவாங்க. வயசானவங்க சாகணும். இதுங்க காலை உடச்சி வீட்டில் உட்கார வச்சா தான் சரியாகும். பொண்டாட்டி செல்லா காசானா இந்த ஆம்பளைங்க பசங்களோட ஆட்டமும் அடங்கும். நான் அடக்கி காட்டுறேன். அவர் பேச பேச அம்மா குஷியானாள். சரி, ராஜினாமா பண்ணினா இங்கே இருப்பாளா இல்லை அம்மா வீட்டுக்கு போயிடுவாளா? அங்கே போனாலும் இவ தான் பொங்கி போடணும். இவ சிறகுகளை முறிச்சிட்டா பயலை நம்ம பக்கம் திருப்பிடுவேன், சரியா? நீங்கள் சாணக்கியன். இதை வெளியில் சொல்லிட்டு அலையாத, நம்ம பேர் கெட்டு போகும். சரி, அவ ராஜினாமா பண்ணிட்டா இவன் வீட்டு கடனையும் அடைச்சி குடும்பத்தையும் எப்படி நடத்துவான்? அந்த கவலை உனக்கேன், அது அவன் பாடு. என்ன இப்படி பேசுறீங்க வினோத்? நம்ம பிள்ளையாச்சே, அவன் கஷ்டப்படலாமா? அந்த அறிவு அவனுக்கு வேணும்டி. பெத்த அப்பேன்னு கூட பார்க்காம நேற்று வந்தவ எதிரில் என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்டானே, அப்போ மட்டும் மரியாதை எங்கே போச்சு? அந்த திமிருக்கு அடிபடணும், விழணும். சிரிப்பா சிரிச்சா அப்போ தெரியும் நம்ம அருமை. அவன் அப்பன் இல்லைன்னா இவன் ஏதிடி? தன் தப்பை உணர்ந்து என் காலில் வந்து விழுவான். அப்போ இருக்கு கச்சேரி. பொண்டாட்டியை மதிக்கணும். அவன் பணம் கொண்டு வரான்னு சிலுப்பிக்கிட்டு ஆடினா அந்த ஆட்டத்துக்கு ஒரு முடிவு வேண்டாம். இனி நீ துரும்பை கூட கிள்ளி போடாதே. அவன் என்ன செய்வான்னு பார்த்துடலாம். எழுந்து போனார். அம்மா கலக்கமாக பார்த்தாள். கோபத்தில் தப்பில்லை. ஆனால் பெத்த பிள்ளையிடம் இத்தனை பகை நியாயமா? அம்மாவுக்கு உள்ளே ஒரு மாதிரி உறுத்தியது. மறுநாள் காலை வழக்கம் போல நாலு மணிக்கு எழுந்து விட்டாள் சோனியா. குளித்துவிட்டு சமையல் வேலை, வீட்டு வேலைகள் எல்லாம் செய்தாள். கூடவே வினோத்தும் எழுந்து விடுவான். வேண்டாம் வினோ, நீங்க படுங்க, உங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை. இங்கே யாரும் எல்லாத்தையும் பிறக்கும் போதே பழகிக்கிறதில்ல. நீயும் கற்றுக்கிட்டு வந்தவதானே. அதுக்கில்லப்பா, எனக்கு ஓரளவுக்கு தெரியும். உன் கூடவே இருந்து நானும் கற்றுக்கிறேன். இதை பாரு, நீயும் வேலைக்கு போகிற, சம்பாதிக்கிற. அப்படி இருக்கும்போது நான் வீட்டு வேலைகளை செய்யக்கூடாதா? மனசு கஷ்டமாக இருக்கு வினோ. எதுக்கு? காலம் மாறியாச்சு. ஆணும் பெண்ணும் எல்லா வகையிலும் சமம்தான். நாங்களும் உங்கள் பாரத்தை பங்கு போட்டுக்கிறது தான் நியாயம். நீங்கள் கை நிறைய சம்பாதிச்சு குடும்பத்தை தாங்கும்போது நாங்கள் சமையல், பிள்ளை வளர்ப்பு எல்லாத்துலேயும் பங்கெடுத்துக்கலாம், தப்பே இல்லை. அவன் சலிக்காமல் அவளுடன் செயல்பட்டு கேட்டு கேட்டு கற்றுக்கொண்டான். முதலில் மனசு சங்கடப்பட்டாலும் கூடவே புருஷன் சரிக்கு சரி நிற்கும் போது நன்றாக இருந்தது. அவனுடன் பேசிக்கொண்டே வேலை செய்வது சந்தோஷமாக இருந்தது. அவளுக்கு சில நாட்கள் தலை சுற்றல், வாந்தி அதிகமாகும் போது அவனே செய்ய தொடங்கிவிட்டான். அந்த நாட்களில் சுருண்டு படுத்து கொள்ள தோன்றவில்லை. உடனே சமாளித்து வந்து விடுவாள். முதலில் அம்மாவுக்கு இது தெரியவில்லை. விவரம் தெரிந்ததும் பதறிவிட்டாள். நீ எதுக்குடா எழுந்து வேலை பார்க்குற? வாயை மூடிக்கோ. உன்னை யாரும் சமைக்க சொல்லி கட்டாயப்படுத்தலை. என் மனைவிக்கு நான் செய்கிறேன். அவ சுமக்கிறது என் பிள்ளை. இதை கூட நான் செய்யலைன்னா அப்புறம் நான் மனுஷனே இல்லை. அம்மா அப்பாவிடம் புலம்பி விட்டாள். என்னங்க, அவனும் சரிசமமாக வேலை பார்க்குறான். அவ நிச்சயமாக ராஜினாமா செய்ய மாட்டா. என்ன உளர்ற? சமைக்கலாம், கூட இருக்கலாம். இவ தானே புள்ள பெற்றுக்கணும். அது தொடர்பாக லீவ் எடுக்கணும். அப்போ ராஜினாமா பண்ணித்தானே ஆகணும். எனக்கு போகிற போக்கே சரியில்லை. அதே நேரம் ஆஃபீஸில் டிபார்ட்மெண்டல் தேர்வு தொடர்பாக விசாரிக்க தொடங்கினாள் சோனியா.
ஆறு மாதங்களில் உயரதிகாரி பதவிக்கான தேர்வு இருப்பதாக சொன்னார்கள். படித்து பாஸ் செய்வது கஷ்டம். நீங்க கர்ப்பிணி வேற, அந்த அளவுக்கு உழைக்க முடியுமா? உழைச்சே ஆகணும். அதற்காக பதிவு செய்து கொண்டாள். சம்பந்தப்பட்ட தகவல்களை வலைதளத்தில் வினோத் பாடுபட்டு சேகரித்து தந்தான். படிக்க தொடங்கிவிட்டாள் சோனியா. அதற்கும் பக்கபலமாக நின்றான். ஒரு நாளைக்கு இருபது மணி நேர உழைப்பு, நாலு மணி நேரம் மட்டுமே உறக்கம். ஒரு கர்ப்பிணி பெண் இப்படி உழைக்கலாமா? அவன் கவலைப்பட்டான். இதை பாருங்க, மனசுல தெளிவும் மகிழ்ச்சியும் வந்துட்டா உடம்பு கண்டிப்பா ஒத்துழைக்கும். அதுவும் இந்த அளவுக்கு புருஷன் பக்கபலமா எந்த ஒரு பெண்ணுக்கும் இருந்திருக்க முடியாது. இந்த ஒன்று போதுமே எனக்கு. பூரித்து போயிருந்தாள் சோனியா. உறவுக்காரர்களின் கல்யாணம் தொடர்பாக இரண்டு சகோதரிகளும் வந்திருந்தார்கள். அப்பா அம்மா தாறுமாறாக பேச, ஏண்டா கஷ்டப்படுற, நீ கர்ப்பமா அவ கர்ப்பமா? இதை கேட்க உங்களுக்கு வெக்கமா இல்லை? நான் எந்த உதவியும் செய்ய மாட்டோம், பிள்ளையும் பார்த்துக்க மாட்டோம், அப்பா அம்மா சொல்லியாச்சு. ஆனால் நான் விட முடியாது இல்லையா? அவள் ராஜினாமா செஞ்சுட்டா கஷ்டம் இல்லையே. உங்களுக்கே அவஸ்தை, எனக்கு வசதியாக இருக்கணும்னு அவள் உழைக்கிறா, அவளுக்கு நான் பக்கபலமாக இருக்கேன். எதுவும் பேசாமல் தின்னுட்டு தூங்குறவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது. என் மருமகளாச்சே, பாவம் இல்லையா, அவள் பாடுபடுறான்னு கடுகளவு கூட அம்மா இறங்கலை. நீங்கள் வக்காலத்து வாங்க வந்துட்டீங்களா, வெக்கமா இல்லை? என்னடா பேசுகிற, அவங்க என் பொண்ணுங்க, உன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. நிறுத்துமா, இது எங்கள் வீடு புரியுதா? என்னடா பெத்த அம்மாவை இப்படி பேசுகிற? நிறுத்துங்கடி, தம்பி சம்சாரம் பாடுபடுறான்னு அவளுக்கு ஆதரவா ஒரு வார்த்தை வருதா? நாத்தனார் புத்தியை காட்டுறியா? பக்கத்தில் வராதே, நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அக்கா தங்கச்சிகளை இப்படி அவமதிப்ப? வந்த பாசத்தை மதித்து நடந்தாதான் எந்த உறவுக்குமே மரியாதை. நியாயங்கள் ஒரு பக்கமாகவே இருந்தால் எந்த உறவும் நிலைக்காது. புரிஞ்சுக்கங்க. வீடு தேடி வந்த உங்களுக்கு நேர நேரத்துக்கு எல்லாம் கிடைக்குதா? நல்லா தின்னுட்டு அம்மா மனசை இன்னும் விஷமாக்கிட்டு போங்க. கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், உங்களையெல்லாம் பார்க்காம விட மாட்டார். சாபம் போடுறியாடா? இல்லை வயிறு எரிஞ்சு பேசுகிற நிஜம். விடுங்க வினோ. இல்லை சோனி, பேசாமல் இருக்க முடியல. இதுங்கள்லாம் மனுஷ மிருகங்கள். அம்மா வந்து மூன்றாம் மாதத்துக்கு அழைத்தாள். இல்லைம்மா, அவரை விட்டுட்டு நான் வரல, நீ போயிட்டு வா சோனி. வேண்டாங்க, அம்மா கூட இருக்கதானே ஒரு பெண் பிறந்த வீட்டுக்கு போறா. அம்மாவை விட அனுசரணையாக நீங்கள் இருக்கும்போது எனக்கு எதுக்கு அம்மா? வினோத் நெகிழ்ந்து விட்டான். இருவரும் இணைந்து செயல்பட்டதில் நாட்கள் சந்தோஷமாக நகர்ந்தன. கடுமையாக உழைத்தார்கள். உயர் அதிகாரியை சந்தித்தாள் சோனியா. எனக்கு கர்ப்பகால விடுமுறை தவிர அதிகமான சலுகைகள் கிடைக்குமா? உன் உழைப்பை பார்த்து இந்த நிர்வாகம் கூடுதலாக ஒரு மாதம் லீவு தரும். பரீட்சையில் பாஸ் ஆகி நீ பெரிய அதிகாரி ஆயிட்டா கிட்டத்தட்ட ஆறு மாதம் சம்பளத்தோட வேலை பார்க்கலாம். வீட்டில் இருந்தபடி வேலை பார்க்குற வசதிகள் உண்டு, அது உன் கையில். சந்தோஷப்பட்டாள். இதற்கிடையில் ஆஃபீஸுக்கு நெருக்கமாக உள்ள இடத்தில் வீடு தேட ஆரம்பித்தார்கள். அந்த வேலையும் ஒரு பக்கம் நடந்தது. திரும்பி பார்ப்பதற்குள் ஆறு மாதங்கள் ஓடிவிட வளைகாப்பு சீமந்தம் பற்றிய பேச்சு வந்தது. அம்மா அப்பா வந்தார்கள். முறைப்படி பேசினார்கள். அத்தே, உங்களுக்கு நிறைய பண கஷ்டம் இருக்கு, எதையும் நீங்கள் நடத்த வேண்டாம். அது எங்கள் கடமை மாப்பிள்ள. ஆமாண்டா, வளைகாப்பு பிரசவம் இதெல்லாம் அவங்க தான் செய்யணும். வேண்டாம், அப்படி எந்த சட்டமும் இல்லை. என் மனைவி, அவ சுமக்கிறது என் குழந்தை, எல்லாத்தையும் நான் நடத்திப்பேன். அப்பா அம்மா பணத்தில் நடந்தா குலத்தைக்கு அது கௌரவம். உறுதியாக சொல்லிவிட்டான். இது நல்லா இல்லை, அவங்க செய்யட்டுமே. அப்பா சொல்ல, இதை சொல்கிற யோகியதை உங்களுக்கு இல்லை. நீங்கள் என்ன செய்கிறீங்க? என்ன புண்ணாக்கு சம்பிரதாயம்? பெண் வீட்டுக்காரங்களை கசக்கி பிழியணுமா? எதுக்கு? இது என் குழந்தை தொடர்பான விவகாரம், யாரும் தலையிட வேண்டாம். வளைகாப்பு சீமந்தத்துக்கு நாள் குறித்தார்கள். வீட்டுக்கு அருகில் ஒரு சின்ன ஹால் புக் செய்து கேட்ரிங் ஏற்பாடுகளை செய்து அனைவரையும் அழைத்தார்கள்.
மேடிட்ட வயிறுடன் அவனையும் அழைத்து கொண்டு சோனியா அழைக்கப் போனாள். இது புதிது. சுமக்கும் பெண்ணே தன் கணவனுடன் சேர்ந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்வது முற்றிலும் புதிது. பட்டு சேலை, வளையல்கள் என வினோத் அவளுக்காக பார்த்து பார்த்து வாங்கினான். வளைகாப்புக்கு முதல் நாள் அந்த உயர் அதிகாரிக்கான தேர்வு. நீ படி சோனி, ஃபங்க்ஷனுக்கு வேண்டிய கடைசி கட்ட வேலைகளை நான் செய்கிறேன். அவள் படித்தாள். அவன் பம்பரமாக சுழன்றான். முதல் நாள் அவள் தேர்வுகளை எழுதிவிட்டு வந்தாள். இங்கே எல்லாம் தயாராக இருந்தது. அவளை உட்கார வைத்து நலங்கு வைத்தார்கள். முதல்ல அம்மா, அடுத்தது மாமியார் நலங்கிட்டு வளையல் போடணும். பெரியவர்கள் சொல்ல மன்னிக்கணும், எனக்கு முதல்ல அவர் தான் செய்யணும். ஆம்பளைங்க செய்கிற வழக்கம் இல்லை. இந்த குழந்தைக்கு காரணமே அவர்தான். என்ன உள்ளங்கையில் வச்சு பராமரிக்கிறார் அவர். அவருக்கு தான் முதலிடம். அவரை விட இதை செய்கிற உரிமை வேற யாருக்கும் இல்லை. அத்தனை பேரும் அசந்து போனார்கள். அவன்தான் நலங்கிட்டு பூசூடி வளையல் போட்டு எல்லாம் அழகாக செய்தான். இது ஒரு புது அத்தியாயம். நாமும் மனைவிக்கு இந்த மாதிரி செய்யலாமே என்ற ஆசை பிற ஆண்களுக்கும் வந்தது. தாயை விட தாய்மையை அந்த கணவன் தான் முதலில் நடத்த வேண்டும் என்ற புது பாடத்தை வினோத் தொடங்கி வைத்தான். சிலர் பாராட்டினார்கள், பலர் விமர்சனம் செய்தார்கள். வினோத் சோனியா எதையும் பொருட்படுத்தவில்லை. இதில் எந்த தப்பும் இல்லை, எங்க குழந்தைக்கு நாங்கள் செய்கிறோம். விழா நல்லபடியாக முடிந்தது. மறுநாள் டாக்டரிடம் சென்றார்கள். அந்த லேடி டாக்டர் கை நிறைய வளையல்களுடன் மலர் சூடி மஞ்சள் குங்குமத்துடனும் மங்களமாக நின்ற சோனியாவை பார்த்து பெருமைப்பட்டாள். எல்லாம் கேள்விப்பட்டேன். இந்த அளவுக்கு ஒரு மனைவிக்கு பக்கபலமாக நிற்கிற புருஷனை பற்றி நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. வினோத் புன்னகைத்தான். பிரச்சனை எதுவும் இல்லை, ஸ்கேனும் சரியாக இருக்குது, குழந்தையோட பொசிஷன் பக்கா, இன்னும் முப்பது நாளில் டியூ டேட், சுகப்பிரசவம் ஆக எல்லா வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்குது. காரணம் உழைப்பு தான். ரத்த ஓட்டமும் நரம்புகளும் சரியாக இருக்குது. உடம்பும் மனசும் எப்பவும் விழிப்பாக இருந்தால் எந்த கஷ்டமும் இல்லை. டாக்டர் ஒரு கோரிக்கை. சொல்லுமா. என் பிரசவ நேரத்தில் அவர் என் கூடவே இருக்கணும், அனுமதிப்பீங்களா? எனக்கு அது பக்கபலமாக தெம்பாக இருக்கும். வெளிநாட்டில் அது இயல்பு, இங்கே பொதுவாக நடக்கிறதில்ல. இப்பேற்பட்ட ஒரு புருஷன் கூட இருந்தாதான் பெருமை. நான் சம்மதிக்கிறேன். Thank you doctor. வீடு திரும்பினார்கள். அப்பா அம்மா வந்திருந்தார்கள். பிரசவத்துக்கு வாமா, தலை பிரசவம் தாய் வீட்டில் தான் நடக்கணும், அதுதான் முறை. இல்லைம்மா, இவரை விட்டுட்டு நான் வரமாட்டேன், நான் லீவு போடுறேன், சம்பளம் போனாலும் தப்பில்லை, வாம்மா. அவங்க பார்க்குறது முறை. போயேன் மாமியார் சொல்ல, இதில் யாரும் தலையிட வேண்டாம், நான் அவள் பக்கத்தில் இருக்கேன், அட்மிட் பண்ணினதும் சொல்கிறேன் வாங்க தீர்மானமாக சொல்லிவிட்டான் வினோத். இதெல்லாம் சுத்தமாக நல்லா இல்லை, உனக்கு பிடிக்கலனா நீ போம்மா, இங்கே இருக்காதே. என்னடா பேசுகிற? அப்பா, இனி உங்கள் ஆத்திரம் செல்லுபடியாகாது, இஷ்டம் இருந்தால் இருங்க, தாங்க வேண்டிய நேரத்தில் கைவிட்டாச்சு, அப்புறம் என்ன ஆத்திரம், எங்களால் வாழ்ந்து காட்ட முடியும். ஆடி போனார்கள். இந்த அளவுக்கு இருவரும் இணைந்து செயல்படுவார்கள் என யாரும் நினைக்கவில்லை. மறுநாள் முதல் அவள் ஆஃபீஸ்க்கு போக தொடங்கிவிட்டாள். அந்த ஞாயிறு நாலைந்து பேர் வந்தார்கள். விவாதித்தார்கள், பணம் தந்தார்கள், வீட்டை பார்த்தார்கள். இது அடிக்கடி நடக்கிறது. என்ன நடக்குது இங்கே? அப்பா கேட்க, இந்த வீட்டை வித்தாச்சு. என்னடா சொல்கிற? எண்பது லட்சம் போகுது. அவளோட ஆஃபீஸ்க்கு அடுத்த தெருவில் அடுக்குமாடி வீடுகள் கட்டி முடிச்சாச்சு. இதை விட பெரிய வீடு, பத்து லட்சம் ரூபாய் குறைவு. அது நகர்ப்புறம் இல்லை, எங்களுக்கு அது முக்கியமில்லை. ஆஃபீஸ் பக்கம். நாளைக்கு குழந்தை பிறந்த பிறகு அதுதான் வசதி. இதை பெரியவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அந்த வீடு இதை விட எழுநூறு சதுர அடி அதிகம். எல்லா வசதிகளும் இருக்கு. குழந்தை பிறந்த பிறகு முதல்ல அந்த வீட்டுக்கு தான் வரப்போகுது. அதுக்கு தான் தேதிகளை தீர்மானம் பண்ணியாச்சு. அத்தனையும் திட்டமிட்ட செயல். அந்த வீட்டை பார்வையிட அழைத்து போனார்கள். அதே கு அடுக்குமாடி குடியிருப்பில் தரைத்தளத்தில் ஒரு குழந்தை காப்பகம் இருந்தது.
பொறுப்பான நிர்வாகிகள், அருமையான தாய்மார்கள், பிறந்த குழந்தை முதல் பெரிய குழந்தைகள் வரை நல்ல பராமரிப்பு. அங்கே ஏற்கனவே பதிவு செய்து விட்டார்கள். குழந்தை பிறந்து மூன்று மாதங்களுக்கு சோனியா கூடவே இருந்தாலும் அந்த பெண்கள் வந்து தினசரி குழந்தையை எடுத்து குளிப்பாட்டி எல்லாம் செய்ய தயாராக இருந்தார்கள். குழந்தையும் நிச்சயம் அவர்களிடம் ஒட்டிக்கொள்ளும், வேற்று முகமாக இருக்காது. இதுக்கெல்லாம் நிறைய செலவாகுமே. இந்த வீட்டை விற்கிறதுல பத்து லட்சம் ரூபாய் மிச்சமாகுது. அது பராமரிப்பு மற்றும் பிரசவ செலவுக்கு. பெற்றவர்கள் வாய் பிளந்தார்கள். அடுத்து பதினைந்து நாட்களில் நல்ல செய்தி வந்தது. தேர்வில் முதலிடத்தை பிடித்து அகில இந்திய அளவில் முதலாவதாக வந்திருந்தாள் சோனியா. வாழ்த்துக்கள் குவிந்தன. அதே ஆபீஸில் உயர் அதிகாரி பதவி, ஏறத்தாழ அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம், தனி அறை, தனி கார், விடுப்பு போன்ற ஏராளமான சலுகைகள். காரில் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். பாராட்டினார்கள். நாளை முதல் காரில் ஆபீஸ்க்கு பயணம். ஏறத்தாழ முப்பத்தைந்தாயிரம் சம்பளம் உயர்வு, விமான பயணம், ஏராளமான உயர்வுகள். பூரித்து போனான் வினோத். வீட்டுக்கான தவணை குறைவு, ஆனால் வருமானம் அதிகம், கார் வசதி. அடுத்த வாரமே புது வீட்டுக்கான கிரக பிரவேசம் நடந்தது. எல்லோரையும் அழைத்து தடபுடலாக நடத்தினார்கள். அப்பா அம்மா முகம் செத்திருந்தது. குழந்தைகள் காப்பகத்திலிருந்து அனைவரும் கிரக பிரவேசத்துக்கு அழைக்கப்பட்டார்கள். அதே குடியிருப்பு. எப்போ குடித்தனம் வரீங்க? குழந்தை பிறந்து அதையும் தூக்கிட்டு தான் உள்ளே வருவோம். அது பிறக்கிற நேரம் எல்லாம் எங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த வார கடைசியில் இரவு எட்டு மணிக்கு சோனியாவுக்கு வலி வந்துவிட்டது. உடனே டிரைவரை அழைத்தான் வினோத். அம்மா நீயும் வா, நீ தான் கூடவே இருக்கியே, ஆஸ்பத்திரியில் எதுக்கு கூட்டம் போடணும்? அப்பா தடுத்து விட்டார். நான் உங்கள் அம்மாவுக்கு தகவல் தரட்டுமா? வினோத் கேட்க, இப்போ வேண்டாங்க, முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போகலாம், அங்கே போய் பார்த்துக்கலாம். நீங்கள் இருக்கும்போது எனக்கு எந்த அம்மாவும் தேவையில்லை. காரில் ஏறினார்கள். புறப்பட்டது. உங்கள் அம்மா ஒரு தப்பும் செய்யலையே சோனி, அவங்களையும் ஏன் வேண்டான்னு சொல்கிற? இந்த மாதிரி நேரத்தில் தாய் வேணும்னு சொல்லுவாங்களே, ஒரு மாமியாரும் தாயாக இருக்க முடியும். அத்தை அதை விரும்பலை. எனக்கு ஆரம்பம் முதலே அம்மாவாக இருக்கிறது நீங்கள் தான். உங்களை தாண்டி எனக்கு எந்த பரிவும் பாசமும் காட்டுறவங்க யாருமே இல்லை. வலி அடுக்கடுக்காக வந்தது. அவன் மேல் சாய்ந்து கொண்டாள். அவளை தன்மேல் முழுமையாக சாய்த்து கொண்டு அந்த முகம், கைகள், வயிறு என வாஞ்சையுடன் அவன் தடவித்தர ஒரு தாயிடம் கூட இந்த ஸ்பரிசத்தை எந்த பொண்ணும் அனுபவிக்க முடியாத அளவுக்கு பூரித்து போனாள் சோனியா. ஒரு கணவனால் சம்போகத்தில் முழுமையாக ஆளாக இருப்பது இயல்பு. அதே புருஷன் முழுமையாக தாயாக மாறுவது எத்தனை பேருக்கு கிடைக்கும்? சோனியாவுக்கு அது கிடைத்தது. ஆஸ்பத்திரி வந்துவிட்டது. ஸ்ட்ரெச்சர் வர சோனியா கிடத்தப்பட்டாள். உள்ளே அழைத்து சென்றார்கள். அடுக்கடுக்கான வலி. லேபர் வார்டுக்கு கொண்டு போயிடுங்க, இன்னும் ஒரு மணி நேரத்தில் பிரசவம் ஆயிடும். எடுத்து செல்லப்பட்டாள் சோனியா. டாக்டர், பயப்படாதேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் என் பக்கத்தில் இருக்கணும் டாக்டர். நிச்சயமா வினோத், நீங்களும் உள்ள வாங்க. பிரசவ அறையின் வாசலை வினோத் தொட்டு கும்பிட்டான். ஆலயத்தின் படிகளில் கால் வைப்பதைப் போலிருந்தது. கர்ப்பகிரகம் இருப்பது கோயில்தானே, இங்கு இருப்பது கர்ப்பகிரகம். அப்படியானால் இதுவும் ஆலயம்தானே. அம்மா என்றால் கடவுள். பல அம்மாக்கள் உருவாக்கும் இந்த இடம் புனிதமல்லவா? சிலிர்ப்புடன் உள்ளே நுழைந்தான். பிரசவ நேரம் நெருங்கிவிட்டது. சோனியா அழுதாள், கதறினாள், தவித்தாள், துடித்தாள். தாள முடியவில்லை வினோத்துக்கு. விரலில் அடிபட்டால் கூட தாங்க மாட்டான். ரத்தம் பார்த்தால் மயக்கம் வந்துவிடும். ஆனால் இங்கே கேள்விப்பட்டதுண்டு, பார்க்கும்போது பதறியது. கட்டிலில் சுகம் தந்த மனைவி புழுவாக துடிப்பது கண்முன்னால் தாள முடியவில்லை. சுகம் எனக்கு, துன்பமெல்லாம் உனக்கா? பெண்களை கைகுப்பி தொழ வேண்டும். தாய்மையின் பெருமை முழுமையாக தெரிந்தது. அவளுடன் சேர்ந்து அந்த வலியை மானசீகமாக அனுபவித்தான், துடித்தான். அவளது ஜீவன் இந்த உலகத்தின் தலைவாசலில் ஜனிப்பதை, வெளிப்படுவதை, இரத்தமும் சதையுமாக உலகை முத்தமிடுவதை துடிக்க துடிக்க பார்த்தான். அப்படியே துவண்டு ஒரு பக்கமாக உட்கார்ந்து விட்டான். சில நொடிகளில் கன்கிராட்ஸ் வினோத், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. டாக்டரின் குரல் மெலிதாக காதில் ஒலித்தது. அதே பிரசவ அறையில் தன் பிஞ்சு மகளின் முகத்தை பார்த்தான். அந்த ஈரத்துடன் அதை கையில் ஏந்தி கொண்டபோது உடம்பு முழுக்க ஒருவித மின்சாரம் பாய்ந்தது. என் மகள், என் உயிர் என்று கதறிவிட்டான். அந்த அழுகை காதில் ஒலிக்க கண்ணீருடன் மகளை ஏந்தி நிற்கும் கணவனை பார்த்து கொண்டே ஒரு புன்னகையுடன் மயங்கினாள் சோனியா. வாழ்க்கையின் அர்த்தம், பெண்ணின் மகத்துவம் புரிய ஒவ்வொரு ஆணும் இதை உணர வேண்டும். இது நடந்தால் பெண் இந்த பூமியில் முழுமையாக வணங்கப்படுவாள். புது வீட்டுக்கு கிரகப்பிரவேச நாள். குழந்தையை கையில் ஏந்தியபடி வினோத் சோனியா உள்ளே நுழைந்தார்கள். அத்தனை பேரும் வந்திருந்தார்கள். காப்பக தாய்மார்கள் பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அன்றுதான் கிரகப்பிரவேசம். புது குழந்தை, புது வீடு, கோலாகலமாக இருந்தது. பெண் இந்த பூமி தாயின் மறுவடிவம் என்பதால் மகளுக்கு பூமிகா என்று பெயர். வீட்டுக்கும் அதே பெயர்தான், பூமிகா இல்லம். அழகாக புது வீடு கட்டி கர்ப்ப காலத்திலும் கடுமையாக உழைத்து படித்து பிரசவத்துக்குள் பதவி உயர்வும் பெற்று இன்று பிள்ளையும் பெற்றெடுத்து கொண்டு சோனியா வந்துவிட்டாள். அவளைப் போல ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உள்ள ஒரு பெண் இந்த பூமியில் இருக்க முடியாது என சகல பேரும் புகழ, பிறந்த வீடு அம்மான் இருந்தும் உனக்கு நான் எதுவும் செய்யலையே அம்மா அழுதாள். சோனியா மெல்ல சிரித்தாள். இந்த எல்லா புகழுக்கும் சொந்தக்காரர் என் புருஷன்தான். நான் அனுபவித்த அத்தனை வலிகளையும் மனசால அவர் அனுபவிச்சிருக்கார். இந்த அளவுக்கு ஒரு புருஷன் ஒத்துழைப்பு தந்தா ஒவ்வொரு பெண்ணும் எதை வேணும்னாலும் சாதிக்கலாம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. என் இறைவன் அவர்தான். வினோத்தின் அப்பா அம்மா குற்ற உணர்ச்சியுடன் நிற்க வினோத் அருகில் வந்தான். வாம்மா, ஒரு தாயோட பெருமையை பிரசவ அறையில் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த வலிகளையெல்லாம் அனுபவிச்சு என்னை பெத்தது நீ. எந்த தப்பை நீ செஞ்சாலும் உன்னை மட்டும் நான் வெறுக்க மாட்டேன். உனக்கு எப்பவும் மன்னிப்பு உண்டு, உள்ளே வா. அத்தை, இப்பேற்பட்ட ஒரு மகா புருஷனை எனக்கு தந்தது நீங்கள் ரெண்டு பேரும் தான். உங்கள் ரெண்டு பேர் மேலே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. உங்கள் பிள்ளை எந்த காலத்திலும் உங்களை பிரிய நான் அனுமதிக்கவே மாட்டேன். நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும். அம்மா கதறி விட்டாள். அப்பா நொந்து போய் நின்றிருந்தார். கர்ப்ப காலத்தில் உனக்கு பக்கபலமாக நிற்காம உன்னை வேலை செய்ய விட்டு பார்த்துட்டு நின்னமே, என்ன ஒரு மிருக குணம் அது. எங்களை எதிர்க்காம ஆத்திரப்படாமல் எங்களை பிரிஞ்சு வாழாமல் எங்களை நீ தூக்கில் தொங்க விட்டுட்ட. இதை விட பெரிய தண்டனையை தெய்வம் கூட எங்களுக்கு தர முடியாது. எங்களை மன்னிச்சிடுமா. இருவரும் கதறிவிட்டார்கள். தம் சூடான கண்ணீரால் பாவங்களை கழுவ தொடங்கிவிட்டார்கள். அதன் பிறகும் அடுத்து வந்த நாட்களிலும் பெரியவர்களை எந்த ஒரு வேலையும் செய்ய விடவில்லை சோனியா. பிறந்த குழந்தையை குளிப்பாட்டுவதிலிருந்து எல்லாம் வினோத் செய்தான். அவளை படுக்கையில் வைத்து ஒரு தாயாக இயங்கினான். தன் மகளின் ஒவ்வொரு நாள் வளர்ச்சியையும் பக்கத்திலிருந்து பார்த்து பூரித்தான். மூன்று மாதங்கள் முடிந்ததும் கீழே உள்ள காப்பகத்தில் குழந்தையை ஒப்படைத்துவிட்டு இருவரும் ஆபீஸுக்கு போக தொடங்கிவிட்டார்கள்.
பாசம் காட்டி ஒத்துழைப்பு தரும் பெற்றோர்களிடம் உங்கள் குழந்தையை ஒப்படைக்கலாம். அவர்கள் அதை நன்றாக வளர்ப்பார்கள். இல்லாவிட்டால் அவர்களை நிந்திக்க வேண்டாம். ஆயிரம்தான் ஆனாலும் பெற்றவர்கள் அல்லவா? உங்கள் சுயநலத்தில் உங்கள் பிள்ளைகளை ஆளாக்குங்கள். அனுபவம் உங்களை புடம் போட்டு ஜொலிக்க வைக்கும். விலகி நிற்கும் பெரியவர்களுக்கு பாடம் புகட்டும். தன் பலத்தில் வாழும் கணவன் மனைவிக்கு இந்த சமூகம் தனி மரியாதை உண்டு. உத்தியோகத்துக்கு ராஜினாமா உண்டு. உறவுகளையும் உணர்வுகளையும் ராஜினாமா செய்ய முடியாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.